விதை போடுறாரு.
நம்ம இப்போ அரைக்கீரையை பார்க்க போகிறோம். பாருங்கள், நம்ம வீட்டு தோட்டத்தில் அரைக்கீரை மழைக்கு நல்லா வளர்ந்துருச்சு. நம்ம ஏற்கனவே பறித்து சமைச்சிட்டோம். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நிறையா இருக்குது. இந்த ஒரு கீரையை மட்டும் நம்ம விதைக்காக விட்ருக்கோம். அங்கே பாருங்கள், சூப்பராக பூ வச்சிருச்சு. இந்த பூ நல்லா முத்துனதுக்கப்புறம் இதை எடுத்து காய வச்சு நம்ம விதை எடுத்துக்கலாம். நம்ம இதை ஒன்றை விட்டுட்டு மீதி இருக்கிறதெல்லாம் பறித்து இன்றைக்கி வந்து நம்ம அரைக்கீரை அரைக்கீரை பொரியல் செய்ய போகிறோம். வாங்க போகலாம். வாங்க, நம்ம அரைக்கீரை பொரியல் பண்ணுறதுக்கு நம்ம கீரைகளை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து வேரோட பிடுங்க தேவையில்லை. இப்படி கட் பண்ணி விட்டோம்னா அது மறுபடியும் மறுபடியும் தழைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால தான் இதை அரைக்கீரைன்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம், பிடுங்காமல். இந்த சாமி இதெல்லாம் இளம் தண்டாக இருக்குது. நம்ம வந்து இதை வந்து கீரையை பறித்து எடுக்க தேவையில்லை, அப்படியே தண்டோட கட் பண்ணி நம்ம பொரியல் பண்ணலாம்.
அம்மா, என்னோட இதுவும் எடு.
அம்மா, நீ கையில் வச்சுட்டு அதுலேயே எடுத்து போவோம். வாங்க, நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச அரைக்கீரை பாருங்கள், எவ்வளோ தலை தலைன்னு சூப்பராக இருக்குது. நம்ம இப்போ இதை தண்டோடு அரிஞ்சு பொரியல் பண்ண போகிறோம். இளம் தண்டுங்க, அதனால அப்படியே தண்டோடையே அரிஞ்சுக்கலாம். நல்லா பொடியாக தூளாக கட் பண்ணி நம்ம இப்போ பொரியல் பண்ண போகிறோம். பொரியலுக்கு பாருங்கள், கீரை நல்லா பொடியாக அரிஞ்சாச்சு. அடுத்தது வெங்காயம், காரத்துக்கு ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு மிளகா, இவ்வளோதாங்க தாளிக்கிறதுக்கு. அப்புறம் கீரை வணங்கினதுக்கப்புறம் போடுறதுக்கு கொஞ்சோண்டு தேங்காய் துருவல், இவ்வளோதான் தேவையான பொருள். சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு கைப்பிடி உரிச்சுக்குங்க. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே போடலாம் பொரியலுக்கு. பாத்திரம் வச்சு சட்டி காஞ்சோன்னே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னே கால் ஸ்பூன் கடுகு போட்டுடலாம். அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, கருவேப்பிலை ரெண்டு கொத்து, ரெண்டு மிளகாய் வத்தல் கிள்ளி போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் இருந்தாலும் பச்சை மிளகாயும் சேர்த்திக்கலாம். மிளகா வறுத்துருச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்ச ஒரு கை கைப்பிடி வெங்காயத்தை அதில் சேர்த்திடலாம். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்ச அரைக்கீரையை இதில் சேர்த்திடலாம். பாருங்க, கீரை நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். முன்னாடியே போட்டோன்னா நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும், உப்பு அளவு தெரியாது. கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இந்த கீரையிலே தண்ணி விடும், அது நீங்கள் தண்ணி பார்த்து ஊற்றிக்கிங்க. இதுக்கு ஒரு ஒரு அரை கிளாஸ்க்கும் கம்மியாக ஊற்றுறேன். தண்ணி ஊற்றி உப்பு போட்டு இப்போ இது ஒரு ப ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்க, அஞ்சு நிமிஷம் கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. தண்ணியும் நல்லா சுண்டிடுச்சு. ஒரு வேளை தண்ணி சுண்டாமல் இருந்தால் நீங்கள் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் மறுபடியும் வைக்கலாம். இல்லை தண்ணி சுண்டிடுச்சு, கீரையும் நல்லா வெந்துருச்சு. ஒரு நாலு ஸ்பூன் அளவு தேங்காய் திருவலை இதில் போட்டுடலாம். நல்லா சத்தான சுவையான அரைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அரைக்கீரை பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. துளி கூட தண்ணி இல்லை. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மாற்றிடலாம். குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை இந்த கீரையை சாப்பிடலாம். ஈஸியாக செரிமானமாகக்கூடிய கீரை. குழந்தைகளுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஆறு மாதம் முடிஞ்சோடனே மொத மொத கீரை ஊட்டணுன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம அரைக்கீரையை தான் கடைஞ்சி ஊட்டணும். இப்போ நம்ம வந்து அதே அரைக்கீரை பொரியல் பண்ணியிருக்கோம். எங்கள் பாப்பா சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
சூப்பராக அருமையாக இருக்குதுங்க. குழம்பு ரசம்லாம் வச்சுட்டு பொரியலுக்கு இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருக்கு. அம்மா சூப்பரா இருக்குமா?
இந்த அரைக்கீரை பொரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.